ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. காலை வணக்கம் டு ஆல். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தரமான சூப்பரான ஃபேன்ஸ் ஃபெஸ்டிவல், ஃபெஸ்டிவலா கொண்டாட்டம் தான், அரங்கம் அதிரட்டுமே அந்த மாதிரி வந்துட்டு நம்ம விஜய் போகிற கமருதீன் ஃபேன்ஸ் மீட் வந்து நடந்துட்டுருக்கு, நடக்க போகுது பதினோரு மணிக்கு. அதுலேருந்து வந்துட்டு பயங்கரமான மாசான சம்பவம் நடக்க போகிறது. யாரெல்லாம் போக போகிறீங்க? நிறைய பேர் வந்து ஒருத்தங்க கமெண்ட்ஸ் போட்டுருந்தாங்க, நான் வெளிநாட்டில் ஃப்ளைட்டே ஏறிட்டேன் அப்படின்ட்டு. என்னையா இது நடக்குது, வேற லெவல்யா அப்படி மாதிரி ஒருத்தங்க அதை சொன்னாங்க. அங்கே போய் பார்வதிக்கிட்டு இதை சொல்லுங்கள், அப்போ தான் வந்து ஒரு சில பேர் பிஆர்னு சொல்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு தக்க பதிலடியாக இருக்குன்ற மாதிரிலாம் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, பார்த்தேன், சூப்பர். ஸோ இப்போ வந்து சபரி வந்து நேற்று வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து பார்வதி பற்றி போட்டிருக்காங்க. அது என்ன சொன்னாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாருமே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். சபரி Bigboss சீசன் நைனில் ரன்னராக வந்தார், ரைட்டு. இப்போ அவர் வந்து ஆக்சுவலாக வெளியில் வந்து மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணுற விஷயங்களை அவரோட சோஷியல் மீடியா ஷேர் பண்ணணும் நல்லாவே தெரியுது. ஈவன் திவ்யாவோட இவருக்கு அதிகப்படியான மக்கள் வரவேற்பு இருக்கோ அப்படின்ற அளவுக்கு வந்து இருக்குது. ஏன்னா ஸ்டேஜில் வந்துட்டு இவருக்கு கிடைத்த வரவேற்பு அந்த கண்டஸ்டன்ஸ் மத்தியில் திவ்யாவோட அதிகப்படியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு தோணுச்சான்னு தான் சொல்லுங்கள். ஸோ இப்போ வந்து பிக் பா நம்ம சபரிக்கிட்ட வந்து கேட்டாங்க கேள்வி, ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு வெளியே வந்ததுக்கப்புறம் அப்படின்னா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, முன்னாடி வந்துட்டு அந்த சீரியல் கேரக்டர் நேமை வச்சு கூப்பிடுவாங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. இப்போது சபரி நல்லா இருக்கீங்களா, சூப்பராக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கன்னு சொன்னது அழகாக இருந்துச்சு. அது ஒரு நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு பண்ண விஷயம் என்ன அப்படின்போது வடபழனி முருகன் கோயிலுக்கு காலை நாலு மணிக்கு போயிருக்கார் பொழுது. அந்த வீடியோ நம்ம ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ பெரிய ஒரு முருக பக்தர் போல இருக்குது. அதுக்கப்புறம் எஃப்ஜே பாண்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்போது, நாங்கள் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடித்த தம்பி, நாங்கள் வெளியில் காமிச்சிக்கவே இல்லை, நான் லைஃப்பில் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு உறவு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எந்த மாதிரி மனைவி வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்டாங்க. எக்ஸ்பெக்டேஷன்ஸே கிடையாதுங்க. என்ன அவங்க புரிஞ்சுக்கணும், நான் அவங்கள புரிஞ்சுக்கணும். எனக்கு அந்த அழகு அதெல்லாம் முக்கியம் கிடையாது. நான் மோஸ்ட்லி பர்ஸ்ட் அவுட் ஆக மாட்டேன். ஆனால் பர்ஸ்ட் அவுட் ஆனால் என்னை மேனேஜ் பண்ணுற அளவுக்கு இருந்தால் சந்தோஷம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உங்ககிட்ட யார் ட்ரூவாக இருந்தாங்கன்னு கேட்டதுக்கு எல்லாருமே இருந்தாங்க மேக்ஸிமம் சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த சர்க்கிள் இருப்பாங்களே, எஃப்ஜே, விக்ரம், கனி, ரம்யா, அவங்க பேர் தான் வாயில் வந்துச்சு. அடுத்தது வெளியில் வந்ததுக்கப்புறமா உங்களோட பெர்ஸ்பெக்டிவ், இவங்க இப்படி இருக்காதோ அப்படின்னு ஏதாவது தோணுச்சா அப்படின்போது, அப்படிலாம் இல்லைங்க, ஆனால் வந்து ரெண்டு மூணு நாள் தானே ஆச்சு, அதனால் பெருசாக எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா எப்படி நீங்கள் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு கிரியா யோகா. எனக்கு வந்து கிரியா அப்படின்னு சொல்லும்போது கலை சொன்னதான் ஞாபகத்தில் வருது. அவருக்கும் கோவங்கள் வரும், கிரியான்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வச்சு நம்மளை ஏமாத்துற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருப்பார் சண்டே எபிசோடில். ஸோ அதான் ஞாபகத்தை வந்துச்சு. ஏன்னா கிரியா யோகா அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக பண்ணவே இல்லை. ஸ்டார்டிங்கில் வந்து டெய்லியும் பண்ணிட்டு இருந்த மனுஷன். ஸோ மெடிடேஷன் இதை தான் வந்து எனக்கு கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா டாஸ்க், எந்த டாஸ்க் ரொம்ப பிடிச்சிருந்து அப்படி கேட்கும்போது அவருக்கு வந்துட்டு எல்லா டாஸ்க்கும் பிடிச்சிருந்தது, ஆனால் அந்த புலம்பல் டாஸ்க் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா வானத்தை நோக்கி தான் எப்பயுமே நான் புலம்பிட்டு இருப்பேன் தனியாக. கடைசியில் வந்து எனக்கு டிப்ஸு கூட கிடச்சதுங்க, ஐயாயிரரூவா நீங்கள் கவனிச்சிங்களா அப்படின்னு சொன்னார். ஏங்க உங்களுக்கு புலம்பல் டாஸ்க் தான் பிடிச்சிருந்ததா? அவ்வளோ டாஸ்க்கு, ஓகே.
அப்புறமா பிபியில் அந்த வீட்டில் உங்களுக்கு நீங்கள் லேர்ன் பண்ண விஷயம் என்ன அப்படின்போது, அந்த வீட்டில் நாம் நாமளாக இருக்கணுங்க, பிடிச்சவங்க கூட இருப்பாங்க, பிடிக்காதவங்க போயிட்டே இருப்பாங்க, நாம் நாமளாக இருந்தால் போதும், அதை தான் நான் கற்றுக்கிட்டேன். சரி, எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, உள்ள ஒரு பதட்டத்திலே இருந்தாங்க. எந்த எமோஷன்ஸாக இருந்தாலும் சரி, ஏங்க ஒரு மாதளத்துக்குலாம் சண்டை போடுவோமான்னு கூட தெரியாதுங்க, அந்த அளவுக்கு சண்டைங்க. ஹாப்பியாக இருந்தால் பத்து மடங்கு ஹாப்பியாக இருப்போம், அதுக்கப்புறம் கோவம் வந்தால் பத்து மடங்கு, அழுகைன்னா பத்து மடங்கு, அந்த மாதிரி. சரி, பார்வதி பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, பார்வதி ஒரு நல்ல பிளேயர், இப்போ அப்புறம் சூப்பரான ஒரு கேமர். அதே மாதிரி ஒரு பத்தாயிரம் பேர் அவங்க முன்னாடி ஆடியன்ஸாக இருந்தாலும் ஆங்கரிங் அந்த vj ப பண்ணுற விஷயங்கள்லாம் செம்ம மாசாக பண்ணுவாங்க. ஆனால் கேமை இப்படி விளாண்டுருக்க வேண்டாமே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. பட் நல்ல ஒரு சூப்பரான ஒரு கேமர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக கேம் விளையாடுறவங்க வந்து இப்படி விளையாடுறக்க கூடாதுன்னு சொல்கிறதுல தவறு கிடையாது. ஏன்னா கேமை விளையாடுறதுக்கு ஒருத்தவங்க வேணுமே, ரைட். அதுக்கப்புறம் வந்துட்டு ஆனால் சபரி நீங்களும் விளையாண்டுருக்கலாம், ரைட்டு. பார்வதி பற்றி சொல்லிட்டேன்னா, அதுக்கப்புறமா இந்த வீட்டில் மறக்க முடியாத மெமரிஸ் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, மறக்க முடியாத மெமரிஸ், மறக்கக்கூடிய மெமரிஸ், மறக்க முடியாதது வந்துட்டு Bigboss என்னது உள்ளே போடா சபரி அது சம்திங் சொல்லியிருப்பார்ல, இவர் கேட்பார் போடான்னு சொல்லுங்கன்னு, அதை சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்துட்டு அந்த கண்ணில் அடி போட்டிருக்கோம்ல விஜய் பார்வதிக்கு அந்த கேப்டன்ஷிப் டாஸ்க் அந்த த தலை போட்டியில், அதை செஞ்சிருக்க வேணாம்னு தோணுச்சு அப்படி மாதிரி சொன்னாங்க. சரி, ஓகே, தெரிஞ்சிச்சு, ரைட். அதுக்கப்புறமா தான் ஒரு ஃபுல்லாக டவுன் ஆனது. அதுக்கப்புறமா ஃப்ரெண்ட்ஷிப் யார் கூட வச்சுப்பீங்க யார் கூட வச்சுக்க மாட்டீங்க அப்படின்னும் போது, இங்கே நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது, எல்லாருமே இங்கே நல்லவங்க தாங்க. நீங்கள் அந்த பாயிண்டில் இருந்தால் தான் உங்களுக்கு தெரியும். இங்கே நம்ம யாரையுமே கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. நீங்கள் வெளியிலேருந்து பார்க்குற விஷயங்கள் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, ஆனால் உள்ள அந்த இடத்துல இருந்தாலும் தெரியும். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவர் சொன்ன கருத்துக்களே ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வெளியிலேருந்து ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடலாம், இவங்க அப்படி பண்ணிட்டாங்க, அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இவங்க கேமாக விளாடல அப்படின்னு. ஆனால் உள்ளே எப்படிப்பட்ட சூழ்நிலை அங்கே இருக்குது, தொட்டா ஷாக் அடிக்கின்ற மாதிரி இருப்பாங்க. அப்படின்னும் போது நம்ம ஒரு சில பேர் சைலண்ட் ஆகிறவங்க, ஒரு சில பேர் அதையும் மீறி பண்ணுவாங்க, அவங்க மனசில் வந்து நிற்பாங்க. அதனால் வந்து நம்ம யாரையுமே வந்து குறை சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு அழகான விஷயத்த சொன்னார். சூப்பராக இருந்துச்சு சபரி, செம்மையாக இருந்தது. ஸோ இவ்வளோ தான், இதை தான் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.